Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Panivizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி பதினாலு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கதிர் வந்து அன்பு பேசினதை வந்து அந்த பொண்ணு ஐஸ்வர்யா வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சு அதை வந்து கதிருக்கு காமிச்சு கதிர் வந்து ஃபீல் பண்ணுறான். இந்த மேட்ரு வந்து யாருக்கும் தெரிய வேணாம், டெலீட் பண்ணிடு இந்த வீடியோவை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஸோ அவன் வந்து தனியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்ட்டு இருக்க, இன்னொரு சைடு வந்து அன்போட அப்பா வந்து சேரன் வீட்டுக்கு போயிருக்காரு. அங்கே போயிட்டு என்னப்பா நல்லா இருக்கீங்களா, நீங்கள் ஏன் வந்து வீட்டுக்கு வந்துடக்கூடாது, நம்ம வீட்டுக்கு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லைப்பா இப்போ வந்தால் சரியாக இருக்காது, ஆல்ரெடி வந்து சொத்துக்காக தான் இவளை கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ கொஞ்ச நாளாக வந்து சண்டை கட்டுற மாதிரி இருந்தீங்க, நம்ம வந்து கோபமாக இருந்தோம், நீங்கள் வந்து பேசாமல் இருந்தீங்க எங்ககிட்ட, அதனால வந்து அவங்க வீட்டில் வந்து கொஞ்சம் சும்மா இருந்தாங்க. ஆனால் நீங்கள் இப்போ வந்து ஏற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறது ஓகே, ஆனால் அவங்க ஏற்றுக்கல அப்படிங்கிறப்ப வந்து நாங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்தோம்னா, அதாவது நம்ம வீட்டுக்கு வந்தோம்னா வந்து கண்டிப்பாக வந்து காசுக்காக வந்து இவங்க பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, இவ்வளோ நாளாக ட்ராமா பண்ணிட்டு இருந்தாங்க, ஒன்றா வந்து பேசாமல் இருக்கிற மாதிரி வந்து பேசாமல் இருக்காத மாதிரி வந்து ட்ராமா பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதாவது பிளான் பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சரியாகட்டும், அவங்க ஃபேமிலியிலே ஏற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது என்னப்பா இடையில கோடு அப்படிங்கிற மாதிரி அந்த கோடு மேட்டர் கேட்குறாரு. அதாவது நாங்கள் காலேஜ் படித்து முடிக்கிற வரையிலுமே வந்து எங்களுக்குள்ளே எந்த ஒரு விஷயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிற கோடு அது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து சமாளிச்சுட்டு இருக்கிறான் அவங்க ரெண்டு பேரும் சண்டை அப்படிங்கிறத. ஆனால் வந்து ரெண்டு பேரும் ஆல்ரெடி வந்து சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் கொஞ்சம் சொல்லாமல் இருக்கிறாங்க. இதை அப்படியே கட் பண்ணோம்னா கதிர் வந்து பாண்டிகிட்ட சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படி சொல்லிட்டா இவளுக்குள்ள வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது காலப்போக்கில் மாறிடுச்சு அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து இன்னும் அதையே நினச்சிட்டு இருக்கா, பழி வாங்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியல, அவ்வளோதான்டா இனிமேல் வந்து எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி, அதாவது இவ்வளோ நாளாக லவ் பண்ணிட்டு இருந்தனால அது கிடையாது அப்படிங்கிற சொல்லிட்டான். அவன் அப்படி சொல்லுவானா அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கண்டிப்பாக நீங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ இவனை நினச்சிட்டு வந்து இன்னொரு சைடு ஐஸ்வர்யா வந்து அவங்க ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறா. அந்த ஃபோட்டோ பார்த்து இப்படி நீங்கள் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறத என்னால் பார்க்கவே முடியல மாமா, கண்டிப்பாக வந்து அவங்க ஏற்றுக்கல அப்படின்னா உங்களை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருக்கா. ஐயோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இன்னொரு சைடு வந்து அவங்க ரூமில் இருக்கிறாங்க அன்பு கதிரும். அங்கே வந்து அன்பு வந்து பேசிகிட்டு இருக்கா. அவன் பேசுறதுக்கெல்லாம் வந்து எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறான். நம்ம போய் இவங்களெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ம் எதுக்கு பார்க்கலாம், ம் ஓகே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒன் வேர்ட் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கான். இவன் என்ன எப்படி இருக்கிறான், உடம்பு சரியில்லையாடா அப்படிமா கேட்க அதுக்கும் அவன் பதில் சொல்ல, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை நார்மல் தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். என்ன இவன் ஒரு மாதிரி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ கதிர் வந்து இன்னொன்று ஃபீல் பண்ணான் அந்த பாண்டிகிட்ட பேசினப்ப என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளோ நாளாக வந்து என்னை லவ் பண்ண வச்சு இப்படி ஏமாற்றணும் அப்படிங்கிறதா அவளோட பிளானாகவே இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுதுடா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தான். அவ்வளோ வந்து மனசு உடஞ்சு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி தெரியுது அவன் பேசினதுல. ஸோ கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ராஜேஸ்வரி வந்து கோயிலுக்கு போகிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு அவங்களுக்கு வந்து அந்த தலைப்பக்கட்டெல்லாம் பட் கட்டி விடுவாங்களா அதெல்லாம் போட்டு மாலையெல்லாம் போட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முடிச்சுட்டு வர்றப்ப வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா காசு கொடுத்துருந்தாங்கல்ல, ஒரு நல சங்கம்னு வந்து காசு வாங்கிட்டு போனாங்கல்ல ஆர்கானிக் ஸ்நாக்ஸ் பண்ணுறவங்க, அவங்க வந்து பார்க்குறாங்க உங்களுக்கு தாம்மா ஓட்டு அப்படிங்கமா சொல்ல, நீங்கள் ஓட்டு போட்டுறீங்கன்னா வந்து ஜெயிச்சிருக்கணுமே, போன தடவையே வந்து நானூறு ஓட்டு தான் போட்டிருக்கோம், உங்கள் ஊரில் எத்தனை ஓட்டு அப்படிங்கிற மாதிரி எட்நூறு ஓட்டு, எட்நூறு ஓட்டில் நானூறு தான் போடுவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இந்த தடவை மட்டும் அப்படி ஆச்சு அவ்வளோதான் தொலைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி மிரட்டுறாங்க. என்னடா மிரட்டி ஓட்டு வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ எப்படி இருக்க போகுது, இதனால வந்து பேக் ஃபயர் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.